Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து போன பதிவில் குரு நல்லா இருந்தால் கடவுள் பக்தி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அதே குரு நல்ல குரு குழந்தைகளுக்கும் காரகராகிறாருங்க. அதாவது ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் ஆண் ஜாதகர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த திருமண வயது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு இருபத்தஞ்சி வயதுலேருந்து ஒரு முப்பது வயதுக்குள்ளே ஆண்களுக்கு திருமணமாகும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த திருமணமான ஒரு வருடம், ஒரு ஒன்றரை வருட காலகட்டத்துக்குள்ளே அவங்களுக்கு நல்லபடியாக எந்த ஒரு டாக்டர்கிட்டேயோ எதுவுமே ஒரு கோயில் போய் சுற்றுறது, பெரியவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அந்த மாதிரியெல்லாம் எந்த விஷயம் இல்லாமல் திருமணம் முடிஞ்சு ஒரு ஒரு வருஷத்துலேயே ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி அவங்களுக்கு குழந்தைகள் ஆயிடுங்க. அதாவது கு குரு வந்து நல்ல நிலைமையில் அந்த ஜாதகத்தில் இருந்தால் போதும், எந்த இதுவும் இருக்காது. நல்லபடியாக குழந்தை பிறக்கும், அந்த குழந்தையும் நல்லபடியாக வளரும், எல்லாமே நல்லா ஒரு அதாவது இந்த இந்த ஜாதகருக்கும் அந்த குழந்தைக்கும் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த ஜாதகருக்கு கஷ்டம் கொடுக்காத வகையில் அந்த குழந்தை நடந்துக்கும். அதாவது குரு நல்ல நிலைமையில இருக்கணும். அந்த குழந்தையால் இந்த ஜாதகர் மிகப்பெரிய பிரச்சனைகள் எதையுமே சந்திக்க மாட்டாங்கங்க. வளர்றப்பவும் சரி, படிக்கிறப்பவும் சரி, அதுக்கப்புறம் வளர்ந்து கொஞ்சம் பெரியவங்க ஆனதுக்கப்புறமும் இவங்களை வந்து எந்த கஷ்டமும் அந்த ஜாதகர்கள் கொடுக்க மாட்டாங்க. எந்த ஜாதகருக்கு குரு நல்லா இருக்கோ அவருடைய குழந்தைகள் அவரை வந்து நல்லா பார்த்துக்குவாங்க. பின்னால் நல்லபடியாக சந்தோஷமாக வச்சு பார்த்துக்குவாங்கங்க. குரு வந்து தந்திரத்தன்மையோட சில ஜாதகங்களில் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஜாதகங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து தான் இந்த திருமணத்துக்கு அப்புறம் பிளானிங் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு எப்போ குழந்தை பெற்றுக்கிட்டா நமக்கு நல்லது, ஓரளவுக்கு செட்டில் ஆனதுக்கப்புறம் குழந்தை இருந்தால் போதும், இல்லை ஏதாவது ஒரு ஊருக்கு போகணும், இந்த இங்கே இருக்குல்ல நாங்கள் வந்து யூஎஸ் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகும், அங்கே போயிட்டு அதுக்கப்புறம்னா தான் எங்களுக்கு ஈஸி, இங்கேயே குழந்தை இருந்ததுன்னா குழந்தையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது சிரமமாயிடும் அப்படிங்கிறதுனால ஒரு த்ரீ இயர்ஸ் பிளான் பண்ணிவிட்டு அப்புறம் யூஎஸ் போய் செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறமா குழந்தை பெற்றுக்கிறவங்க, அப்புறம் ஃபினான்ஷியலாக செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறமா குழந்தை போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்புறம் ஏதோ ஒரு வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, இந்த நேரத்தில் குழந்தையும் வர்றது சிரமம் அப்படிங்கிறதுனால ஒரு பிளான் பண்ணி லைஃப் அமைச்சிக்கிறது. அது இல்லை நாங்கள் கொஞ்ச நாள் ஜாலியாக இருந்துட்டு அதுக்கப்புறமா கல்யா குழந்தை பெற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே வந்து இந்த குரு தந்திரத்தன்மையோடு இருக்கிறவங்க தான் பண்ணுவாங்கங்க. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த குரு தந்திரத்தன்மையோடு இருக்கிற ஜாதகர்களுடைய குழந்தைகள் எப்படி இவங்களுக்கு யூஸ் ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது ஏன் அப்பா செய்யட்டுமே, அப்பா அப்பா பண்ணால் போதும், நம்ம செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. ஒரு இப்போ ஒரு கோயிலுக்கே டொனேஷன் கொடுக்கணும் அப்படின்னா அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தம்பி இந்த மாதிரி நான் ஆள் அனுப்பிச்சிருக்கேன், அவங்கக்கிட்ட இவ்வளோ டொனேஷன் கொடுத்துரு கோயிலுக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா சரிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து அதை என்ன எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்போ எனக்கு முடியாது, நான் செக்கு அதாவது போட்டு உங்களுக்கு தர்றேன், அப்புறம் நீங்கள் கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பணம் இருக்கும் இல்லையா, ஏதோ ஒரு மாதமான ஒரு டென் தௌசண்டோ டுவெண்ட்டி தௌசண்டோ அவர் அப்பாவுக்கு அனுப்புவார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பணத்தை தான் அனுப்பி வைப்பார். அவர் வந்து நீங்கள் டொனேஷன் கொடுக்குறேன்னா கொடுத்துக்கோங்க, இல்லை உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன்னா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தந்திரத்தன்மையோட தான் அந்த குழந்தைங்க இந்த பேரண்ட்ஸ் கிட்ட இந்த அப்பா கிட்ட நடந்துக்குவாங்க. இல்லை அம்மாவோட ஜாதகத்தில் குரு தந்திரத்தன்மையோடு இருக்குது அப்படின்னா அதே போல் தான் அம்மாவுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும், இல்லை அவங்க ஏதாவது யாத்திரை போகணும்னு பணம் கேட்குறாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை முன்கூட்டியே கொடுப்பாங்களோ தவிர இதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பணத்தை எடுத்து வச்சு கொடுக்க மாட்டாங்க. அடுத்துங்க அவங்களுக்கும் பேரண்ட்ஸ்க்கும் தெரிஞ்சிடும், சரி பையன் வந்து நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை தான் அனுப்பிட்டான், இதுக்குள்ளேயே நம்ம செலவுகளை அடக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு கோயிலுக்கு கொடுக்குறனா கொடுத்துட்டு மிச்சத்தில் அளவாக செலவு பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரியெல்லாம் அவங்களும் அவங்க வாழ்க்கையோட இதை அமைச்சிக்குவாங்க. அந்த மாதிரி தந்திரத்தன்மையோடு தான் அந்த குழந்தைங்க இருப்பாங்க. அதே மாதிரி பின்னால் இந்த குழந்தைங்க நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் கணக்கு போடுவாங்க. கரெக்டாக அண்ணங்கிட்ட ஆறு மாதம், தம்பிக்கிட்ட ஆறு மாதம், அக்கா வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கணும், அண்ணன் பணம் கட்டணும், அந்த மாதிரியெல்லாம் கணக்கு போடுவாங்க. இந்த மாதிரி இவ்வளோ தான் இவங்களுக்கு செலவு பண்ணணும். அப் அதாவது தந்திரத்தன்மையோட குரு இருக்கிற ஜாதகருடைய குழந்தைகள் அவங்களுக்கு அந்த மாதிரி நடந்துக்குவாங்கங்க. இது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். தந்திரத்தன்மையோட குரு இருக்கிற ஜாதகர்கள் அவங்க அப்பாவுக்கு அப்படி செய்ய மாட்டாங்க. தந்திரத்தன்மையோட குரு இருக்கிற ஜாதகர்களுடைய குழந்தைகள் அவங்களுக்கு அந்த மாதிரி இருப்பாங்க. ஏன்னா தந்திரத்தன்மையோட குருன்றது குழந்தைங்க தான். அந்த குரு தந்திரத்தன்மையோட இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகர்களுடைய குழந்தைகள் அந்த ஜாதகர்களுக்கு அந்த மாதிரி நடந்துக்குவாங்க. ஓகேங்களா? இது கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், வல்லத்தன்மையோட குரு இருக்கிற ஜாதகர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வல்லத்தன்மை வரப்பவே இவங்க நல்லா சம்பாரிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த அவங்களுடைய குழந்தைகள் எப்போவுமே நல்ல தன்மையோட குரு இருந்தால் குழந்தைங்க இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, இவங்கக்கிட்ட பணமும் கம்மியாக இருக்கும். வல்லத்தன்மையோட குரு இருக்கிற ஜாதகர்களுக்கு பார்த்திங்கன்னா குழந்தைகளும் இவங்களோட பொருளுக்கு தான் ஆசைப்படுவாங்க. இவங்கக்கிட்டேயும் நிறையா விஷயங்கள் இவங்களும் சேர்த்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட காசுக்காக, இவங்க கிட்ட இருக்கிற வசதிக்காக, இவங்களோட சொத்து மதிப்புக்காக தான் அந்த குழந்தைகளை இவங்க மேலே பாசமாக இருக்க மாதிரி நடந்துக்குவாங்க. இந்த மாதிரி ஜாதகர்கள்லாம் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா நான் வந்து சொல்லிடுவேங்க, நீங்கள் பணத்தை வந்து முன்கூட்டியே உங்கள் சொத்துக்களை எல்லாம் குழந்தைகளுக்கு பிரித்து கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களை அவங்க கவனித்து பார்த்துக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமாயிடும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு பணத்தை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அவங்க வந்து கடைசியில் அந்த பணம் வேணும், அந்த சொத்தெல்லாம் வேணுங்கிறதுக்காக அவங்க உங்களை நல்லா பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போனதுக்கப்புறம் ஈவன் நீங்கள் உயில் கூட எழுதி வச்சிடலாம், அவங்களுக்கு அது தெரியாமல் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் அவங்க அவர் இறந்து போனதுக்கப்புறம் அம்மாவை யார் நல்லா பார்த்துக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த சொத்து அப்படிங்கிறதெல்லாம் அவர் சரியாக எழுதி வச்சுட்டு போனால் தான் அவரோட மனைவி குழந்தைகள்லாம் பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. இல்லைன்னா அந்த சொத்துக்காக அவங்க சண்டையும் கூட போட்டுக்குவாங்கங்க. அதனால் குரு வல்லத்தன்மையோடு இருக்கிற ஜாதகர்கள் நல்லா சம்பாதிக்க சம்பாரித்து வச்சுருப்பாங்க. அது மட்டும் பத்தாது, அதை பிரித்து கொடுக்குறப்போ ரொம்ப கவனமாக குழந்தைங்க கிட்ட நடந்துக்க வேண்டியிருக்கும். அடுத்து ஃப்ரெண்ட்ஸ், கெட்ட தன்மையோட குரு இருக்கிற ஜாதகர்களுக்கு, அதாவது அப்பாவுக்கு குரு கெட்டிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அம்மாவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைங்க, அந்த வீட்டில் இருந்த குழந்தைங்க அப்பா மேலே எந்தவித ஒரு பாசமும் இல்லாமல் அம்மா கூட ஒட்டிக்குவாங்க. அம்மாவுக்கு குரு கெட்டிருக்கு, அப்பாவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைங்க வந்து அப்பா கிட்ட ஒட்டிக்குவாங்க, அம்மாவை கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த யாரோட ஜாதகத்தில் குரு கெட்டு இருக்கோ அவங்க குழந்தைங்க தான் அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்க மாட்டாங்க. இப்போது ஜா ஒரு ரெண்டு பேர்த்துடைய ஜாதகத்துலேயும், அப்பா ஜாதகத்துலேயும் குரு கெட்டிருக்காரு, அம்மா ஜாதகத்துலேயும் குரு கெட்டிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த குழந்தை அந்த வீட்டில் இருக்கிற அந்த குழந்தைகளுக்கு அப்பா அம்மாக்கும் ஒரு நல்ல கனெக்டிவிட்டி இருக்கவே இருக்காது. எப்படா படித்து முடிப்போம், எப்போ இந்த வீட்டை விட்டு கிளம்புவோம் அப்படின்னு தான் பசங்க இருப்பாங்க. அதே மாதிரி பிள்ளைங்களும் எப்போ படித்து முடித்து ஒரு நல்ல வேலை கிடச்சி கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் அந்த பொண்ணுங்களும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டை விட்டு பொண்ணுங்க கல்யாணம் பண்ணி போயிட்டாலும் சரி, பசங்க ஏதாவது ஃபாரினோ அந்த மாதிரி போய் செட்டில் ஆகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இந்த அப்பா அம்மா கூட ஒரு அப்பா அம்மா அப்படிங்கிற ஒரு கடமைக்காக ஒரு ரெண்டு வார்த்தை ஃபோனில் பேசுவாங்களோ தவிர எந்த ஒரு ஈடுபாடும் காட்ட மாட்டாங்க. குரு கெட்டிருக்கிற ஜாதகர்களுக்கு அவங்க குழந்தைங்க கிட்ட இருந்து பணமும் கிடைக்காது, அந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட்டும் கிடைக்காது, மாரல் சப்போர்ட்டும் கிடைக்காது. ஆனால் அந்த பசங்க ஜாதகம் நல்லா இருக்கும் இல்லையா? அம்மா ஒரு அம்மா அப்பாவை, அதாவது சூரியன் சந்திரனை வந்து நல்லபடியாக வச்சு பார்த்துக்கிற ஒரு ஜாதகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த பசங்க பணம் அனுப்புவாங்க. அவங்களுக்கும் சூரியன் சந்திரன் கெட்டு போயிருக்கு ஜாதகத்தில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இவங்க இருக்காங்களா இல்லையான்னு திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, கண்டுக்காமல் விட்டுருவாங்க. அதுவே அவங்க ஜாதகத்தில் அந்த குணாதிசயங்கள் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லை அப்பா ஜாதகத்தில் குரு கெட்டிருந்தால் அம்மா ஜாதகத்தில் நல்லா இருக்கிற பட்சத்தில் அம்மாக்காக பணம் அனுப்புறது அப்பாவும் சேர்ந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லது அப்பாவுக்கு நல்லா இருந்தால் அம்மாவுக்கு கெட்டிருந்தா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறத அம்மாவும் சேர்ந்து அனுபவிச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் குரு வந்து கெட்ட ஜாதகங்கள் இருக்குங்க. அதனால் நம்ம குழந்தைங்க வந்து நமக்கு இது செய்யாமல் போயிட்டாங்க, நமக்கு அது செய்யாமல் போயிட்டாங்க அப்படின்னெல்லாம் நீங்கள் வந்து வருத்தப்படவோ கவலைப்படவோ தேவையில்ல. அவங்க அது மாதிரியெல்லாம் செய்யாமல் இல்லை, உங்கள் ஜாதகத்தில் குரு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்கள் குழந்தைங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு கெட்டிருக்கு அப்படின்னா உங்கள் குழந்தைங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க மாட்டாங்க. அதுக்காக நீங்கள் வந்து பையன் என் பையன் அவன் ஒய்ஃப் சொல்கிறது கேட்டுட்டு போயிட்டான், என்னைய வந்து பேசல், என்னை கவனிக்கலை அப்படின்னெல்லாம் சொல்லவே கூடாதுங்க. அதாவது உங்கள் உங்கள் ஜாதகம் கெட்டிருந்தா நீங்கள் வந்து உங்கள் பையனுடைய மனைவியை தப்பு சொல்கிறது கர்மாவாக உங்களுக்கு சேர்ந்துரும். அதே போல் உங்கள் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல அவங்க வந்து உங்கள் பொண்ணை அனுப்ப மாட்டேங்கிறாங்க உங்களை பார்த்துக்கிறக்கு அப்படின்னெல்லாம் நீங்கள் நினைக்கவே கூடாது. உங்களுக்கு வந்து உங்கள் பொண்ணுக்கிட்ட இருந்து சப்போர்ட் கிடைக்கக்கூடாது அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் பொண்ணு வீட் உங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்த சம்மந்தி ஆட்களை திட்டினீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கர்மாவாக வந்துடும். அதனால் உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கணுமோ தவிர என் பையனை எனக்கு ஹெல்ப் பண்ண அவன் மனைவி விட மாட்டேங்கிறா அப்படின்னோ, இல்லை என் பொண்ணு எனக்கு ஹெல்ப் பண்ண மாப்பிள்ளை விட மாட்டேங்கிறாரு அப்படின்னோ நீங்கள் அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணவே கூடாதுங்க. அப்படியும் ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது, அவங்க அவங்க குழந்தைகளோட ஜாதகத்தில் அவங்கவுங்க அப்பா அம்மாவை பார்த்துக்கிறது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதன் பொறுத்து உங்களுக்கு வந்து அந்த சப்போர்ட்டு கிடைக்காம போகலாம். அதனால் நீங்கள் வந்து யாரையும் ப்ளேம் பண்ணி அந்த கர்மாவையெல்லாம் ஏற்றுக்காதீங்க. இவங்க இவங்க இந்த கர்மாவை ஏற்றிக்காமல் இருந்தாலே உங்களுக்கு வேறு ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடச்சி நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. ஆனால் தேவையில்லாமல் இவங்களை திட்டுறது, அதாவது மோஸ்ட்லி இந்த விஷயத்தில் மகனுடைய மனைவியை திட்டுறவங்க தான் ஜாஸ்தி. என் மகனை வந்து என் பக்கம் சேர விடாமல் பண்ணிட்டா, எங்களோட செட்டாக விடாமல் பண்ணிட்டா, குழந்தைகளை கண்ணில் காட்ட மாட்டேங்கிறா அப்படியெல்லாம் சொல்கிறது வந்து ரொம்ப தப்புங்க. அது உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அப்படி தான் ஒரு மகன் வரணும், அப்படி தான் ஒரு மருமக வரணும் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா அப்படி தான் உங்களுக்கு நடக்கும். அடுத்தவங்களை நம்ம பேசினோம்னா அது நம்ம கர்மாவாக மாறிடும். அதனால் தயவு செஞ்சு இது தெரியாத வரைக்கும் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது வேறு விஷயம். இன்றைக்கி தெரிஞ்சதுக்கப்புறமும் திரும்பவும் பேசுனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கர்மாவாக மாறிடும். அதனால் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு மகன் செட் ஆவாரா ஆக மாட்டாரா, மகன் செட் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் குழந்தைங்களை பற்றி உங்கள் ஜாதகத்தில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணுமோ தவிர அவங்கள பேசி எந்த கர்மாவையும் ஏற்றுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.